கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏதாவது வேலை போயிடும்னு நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்னா, இல்லை இருக்கிற பொருள்லாம் ஏமாந்து போயிருவீங்கன்னு நான் சொன்னேன்னா, அஷ்டம சனிலேருந்து 9க்கு போகிறார். நிறைய பேர் கடகராசிக்காரர்கள்லாம் என்னை மட்டும் சனி இப்படி பாடாப்படுத்தினானே, ஏன் குருஜி எனக்கு என்ன அவன் கேடு பண்ணா? அஷ்டம குரு வந்து அஷ்டம சனி உங்களுக்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பதால் தான் உங்களை போட்டு பாடாப்படுத்தினார். இவெல்லாம் பொண்டாட்டி கண்ட்ரோல் வச்சிருக்கிற மாதிரி இந்த ஆளே இப்பதான் நேத்தாடி வாங்கிட்டு இருந்தான். இவர் நமக்கு அட்வைஸ் பண்ணார். ஏன்னா இவங்க வீட்டில் சிதம்பரம் ஆட்சியான், ஆல் ஹோம் மீனாட்சி ஆட்சி தான். இவளுக்கு நெதர்லாந்தில் வேலை கிடைச்சி போயிட்டாடா சாமி, வரதுக்கு 2 வருஷம் ஆகும். இளமை திரும்புதே தன்னை நானே நன்ன நானே. அப்ப உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் போதும், கடகராசிக்காரர்களுக்கு போதும் சார். இப்படி சொன்னா நான் எப்படி சார்? நீ ஒன்றும் சொல்லவே வேணாம், ஏற்கனவே சொல்லி சொல்லி கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் மனச்சிதைவு உருவாக்குறதுக்காக நீ வந்திருக்க. இல்லை, கண்டிப்பா இல்லை, என்ன நம்புங்க. உங்களுக்கு மனச்சிதைவை ஏற்படுத்துறது என் நோக்கம் இல்லை. இந்தா இவங்க எனக்கு அத்தை பொண்ணு முறை வேணும், நான் என்ன கையை பிடிச்சி இழுத்தனா? ஒரு படத்துல சொல்லுவார் வடிவேலு, இந்த ஐத்த முகம் வேணும், நான் ஏதாவது வந்து வாங்கி குடிச்சேனா பண்ணனா பண்ணனான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி. கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏதாவது வேலை போயிடும்னு நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேனா, இல்லை இருக்கிற பொருள்லாம் ஏமாந்து போயிருவீங்கன்னு நான் சொன்னேனா, அதான் சொல்லுதான் போயிருச்சடா. பாருங்க, நானும் சனி பகவானும் ஒன்று புரிஞ்சுங்க. ஏன் நான் இப்போ உங்க கோட்டா முடிஞ்சுது, இப்போ நான் அடுத்து சிம்மத்தை போய் அட்டாக் பண்ண போறேன். உங்களை விட்டாச்சு, அவ்வளோதான், இனிமே உங்களுக்கு விடுதலை. சனி அஷ்டம சனிலேருந்து 9க்கு போகிறார். நிறைய பேர் கடகராசிக்காரர்கள்லாம் என்னை மட்டும் சனி இப்படி பாடாப்படுத்தினானே, ஏன் குருஜி எனக்கு என்ன அவன் கேடு பண்ணா என்று கருதலாம். இங்க வாங்க, ஜோதிடம் சொல்லாத அற்புத பலன் நான் சொல்லித்தரேன் பாருங்க. சாரி, ஜோதிடம் சொல்லி அற்புத பலன் நம்ம படிக்காதது, ஒழுக்கம் நம்ம ஒழுங்கா படிக்கவே இல்லை. இங்க நிறைய பேருக்கு சிஷ்ய கோடிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய மாணவர்கள், என்னுடைய ஸ்டூடெண்ட் சிஷ்ய கோடி, அப்பா சிஷ்ய கோடி, இன்னும் நீங்க படிக்க வேண்டியதே நிறைய இருக்குப்பா. ஸோ அப்போ அந்த 8க்குடைய யாரு? சனீஸ்வரன். ஏ அஷ்டம குரு வந்து அஷ்டம சனி உங்களுக்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் இருப்பதால் தான் உங்களை போட்டு பாடாப்படுத்தினார். சார், சனி உங்களுக்கு சும்மாவே கெட்டவன். எப்படியே சனி உங்களுக்கு சும்மாவே கெட்டவன். இவனை போய் நீங்க ஸ்ட்ராங் பண்ணி விட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, வாடா என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் டெரராக நடந்துக்கிட்டார், அவ்வளோதான். அவர் பண்ணணும்னு பண்ணல, அவர் காடு கொடுத்த போஸ்டிங் 8 கூடையவன், அந்த 8லேயே சனி இப்போ கோச்சாரமும் வந்ததால் உங்களுக்கு பாதிப்பு, அவ்வளோதான். இப்போ வாங்க, சனி 9க்கு வந்துட்டாரா? 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். நல்லா புரிஞ்சுக்கணும். கோபுர கலச யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. என்ன கலச யோகம்? 7 குடைய விவாக பிராப்தி. 7னா என்ன? மனைவி வழி சொத்து. 7 குடையவன் 9ஆம் வீட்டில் வந்தால், அண்டர்லைன் the word, 7 குடையவன் 9ஆம் வீட்டில் வந்தால், அதாவது கலத்தராதிபதி பாக்யாதிபதி வீட்டுக்கு போனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு பாக்கியம் அதிகமாகும். அது பேர் தான் கோபுர கலச யோகம். 5 கூடையன் 9க்கு போனாலோ 7 கூடையன் 9க்கு போனாலோ மனைவியால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம யோசிக்காத பாயிண்ட். ஏன்னா சனியை 8 கூடையனாவே பார்த்துட்டோம். அதே சனி தான் மகரம் 7 கூடையவனும். அவன் குருவோட வீட்டில் போய் புனிதராகும் போது 8 கூடையவன் மட்டும் புனிதராகல, 7 கூடையவனும் புனிதராக. 8ஆம் இடத்திற்கு கணவரை இழந்தவர் கைம்பெண் என்ற பொருளும் உண்டு. அந்த ஒருவேளை நீங்கள் கைம்பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மறுமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் பெண்களுக்கான பதிவுகளை ஏன் போட மாட்டேங்கிறீன்னு கேட்குறாங்க. பெண்களெல்லாம் கிண்டல் பண்ணால் அந்துரு செப்புளி சீசி கொடுத்தாரோ அது ஒத்து. அதனால ஆண்களை தான் கிண்டல் பண்ண முடியும், பெண்களெல்லாம் கிண்டல் பண்ண முடியாது. 7 கூடியவன் கெட்டு போனால் என்ன சார் உங்களுக்கு என்ன சார் உனக்கு என்னப்பா காயும் போக்குவரத்தா இருப்பா அப்படிங்களாம். இந்த மாதிரி நீங்கள் பெண்களை சொன்னீங்கன்னா அவ்வளோதான், இங்கே பெரிய போராட்டமே நடக்கும். சும்மா பேசுகிறப்பெல்லாம் நீங்கள் நிறைய பேர் வந்து எங்களுக்கும் சொல்லுங்க எங்களுக்கும் சொல்லுங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன சொல்லணும்? நான் ஏதாவது ஒன்றாவது நல்லது நடந்தால் உங்களுக்கு சொல்லலாம். 7 கூடிய 9ஆம் வீட்டில் பெறும்பொழுது ஒருவேளை கடகராசிக்கார பெண்களாக இருந்தால் உங்கள் கணவர் வழி சொத்து உங்களுக்கு தான். உச்சநீதிமன்றம் தான் சொல்லிருச்சே, கணவர் என்ன சம்பாதிச்சாலும் பொண்டாட்டிக்கு தான் ஃபுல்லான்னு. அப்புறம் என்ன உங்களுக்கு நான் ராஜபலன் வேற சொல்லணுமா? இவர் என்ன வேணா சேர்த்து வை, நீ எங்கே வேணா ஓடு, நீ எவ்வளோ வேணா சேர்த்து வையே, கடைசியாக ஆல் ப்ராப்பர்ட்டி மைன், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சார் இதுதான் ப்ராப்ளம். நான் ஜோதிட சாஸ்திரத்தை எடுத்து பார்க்குறேன். ஜோதிட சாஸ்திரம் சார் நான் வேதம் படிச்சிருக்கேன், 15 வருஷம் வேதம் படிச்சிருக்கேன், 12 சாஸ்திரங்கள் படிச்சிருக்கேன். நான் படித்த சாஸ்திரத்தில் போட்டிருக்கேன், கணவன் செய்யும் புண்ணியத்தில் பாதி மனைவிக்கு உண்டு, கணவன் செய்யும் பாவம் முழுவதும் கணவனுக்கே தான். வெரி குட்ரா. ஆனால் மனைவி செய்யும் புண்ணியம் மனைவிக்கு மட்டும்தான், மனைவி செய்யும் பாவத்தில் பாதி கணவனுக்கு பங்குண்டு. வெரி குட், அருமையான லாஜிக். தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கப்பா, நல்லா இருக்குது. இது இத்தனையும் பண்ணிட்டு இவங்களுக்கு சொத்து முழு சொத்தும் வேற. Very good very good very good, அருமை. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, 33% எனக்கு ஒன்றும் கொடுக்கல, பெண்களுக்கான சம உரிமை கொடுக்கப்படுவது தெரியுமா அப்படிங்கிறது. உண்மையிலேயே நான்லாம் ரொம்ப பயந்துருக்கேன். 7 கூடன் 9க்கு வர்றதுனால உங்களுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறேன். மனைவியால் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒன்றுமே இருக்காது இனிமே.
சார் இவ்வளோ பெரிய கிரைண்டர், அவ்வளோ மாவு அரைக்குது, அமைதியாக அரைக்குது. பார்த்துருக்கீங்களா? நம்மளாம் கிரைண்டர் மாதிரி இவ்வளோ பெரிய கிரைண்டர், இத்தனை கிலோ மாவு அரைக்குது, அமைதியாக சத்தம் போடாமல் அரைக்குது. இவ்வளோண்டு சட்னி, ஒரே ஒரு மிக்சி அடிச்சதுன்னா 3 வீட்டு கேட்குது. இவங்க டீல் பண்ணுறது எல்லாமே 25 காசு ப்ராப்ளம் தான். ஆனால் அதை வச்சு நம்மளை திட்டு வாங்கி பாருங்க, ஒரு 3 வீட்டுக்காரன் பஞ்சாயத்துக்கு வந்துடுவான். என்னமோ இவன்லாம் பொண்டாட்டி கண்ட்ரோலில் வச்சிருக்கிற மாதிரி. இந்த ஆளே இப்போதான் நேற்று அடி வாங்கிட்டு இருந்தான். இவர் நமக்கு அட்வைஸ் பண்ணார். ஏன்னா இவங்க வீட்டில் சிதம்பரம் ஆட்சியான், ஆல் ஹோம் மீனாட்சி ஆட்சி தான். தெரில எனக்கு இஸ்லாத்தில் இதுக்கு என்ன பேர் வச்சிருப்பீங்க, கிறிஸ்டியானிட்டியில் என்ன பேர் வச்சிருப்பீங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்ல முடியும். மேபி காயும் கேட்டு பார்க்கலாம், நீங்கள் என்னங்க பேர் வச்சிருக்கீங்க, பெண் ராஜ்யம்ங்கிறதுக்கு என்ன பேர்? All homes religion may vary, caste may vary, concept will be same. என்ன அப்போ கடகராசிக்கார பெண்கள் வருத்தப்பட வேண்டாம். எனிவே நீங்க ஒன்றும் டார்ச்சர் அனுபவிச்சிருக்க போறதில்ல. கடகராசிக்கார ஆண்கள் தான் வருத்தப்படணும். அப்பாடா இவளுக்கு நெதர்லாந்தில் வேலை கிடைச்சி போயிட்டாடா சாமி, வரதுக்கு 2 வருஷம் ஆகும். இளமை திரும்புதே தன்னை நானே நன்ன நானே. அப்பதான் இவரோட எக்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவார், ஹாய் டார்லிங், அடுத்த வாரத்துலேருந்து நான் பிரியா தான் இருக்கேன். இருப்படா இருப்ப. ஏன்னா ஏழுக்குடைய சனி 9 வருகிறார். சரி, 12ஆம் வீட்டிலே குரு வருகிறார். கடகராசிக்காரர்கள் இந்த பாயிண்ட் கவனிக்கணும். 6 குடைய குரு, இது யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட்ல போடுங்க. 6 குடைய குரு உங்களுக்கு கெட்டவன் தானே? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? நான் சொல்லித்தரேன் கேட்டுங்க. 6 குடையவன் 12ஆம் வீட்டில் வந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். மறுப்பே கிடையாது. சட்ட புத்தகத்தில் இடம் இருக்கு. 6 குடைய குரு 12ல மறைஞ்சிட்டான். குரு 12ல மறைஞ்சிட்டான்னு நீ ஏன் வருத்தப்படுறீங்க? இதை ஏன் இத்தனை நாள் நீ சொல்லவே இல்லை? இங்க பாருங்க, என்னைக்குமே இத்தனை நாள் போட்டு அடி அடின்னு அடிச்சாச்சு, ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியாச்சு, ரியாலிட்டியை சொல்ல வேண்டிய நேரம். அதனால சொல்றேன், 12ஆம் வீட்டிலே குரு பகவான் வந்ததால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு 4ஆம் பார்வையா குரு 5ஆம் பார்வையா நாளை பார்க்கிறார். உயர்கல்வி உயர் பதவி கிடைக்க போகுது. அடுத்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். லிவர் ப்ராப்ளம், வயிறு கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் சரியாக போகுது. 8 பார்க்கிறார், மாங்கல்ய பலம் வரப்போகுது. குரு தரும் அற்புத பலன். கடகராசிக்காரங்களுக்கு கடைசியாக 8ல ராகு, 8ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது வண்டி ஓட்டும் போது மட்டும் ஜாக்கிரதை, கத்தி போய் வாழு வந்தது டும் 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 டும். 2ல கேது, 8ல ராகு. சைனீஸ் ஃபிஷ் தான் சாப்பிடுவேன், சிங்கப்பூர் ஃபிஷ் தான் சாப்பிடுவேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஊர் சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க. மற்றபடி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரியாக இருக்க போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. அந்த கிரைண்டர் மிக்சி கான்செப்டை மறந்துடாதீங்க. ஓகே, கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.